இந்திரகுல மகாசபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு தமிழ்நாடு. சரியாக நான்கு மணி மூவத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகநூல் தளத்தில் இதுவரை பதிவுகள் பட்டியல் வெளியேற்றம் என்ற தீர்வே நாம் எல்லாம் அடையாளப்படுத்தி கொண்டு வந்தோம். இருந்தாலும் இன்றைக்கு இருக்கும் காலகட்டத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பத்தொன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தலிலே தென் மாவட்டங்களிலே நம்மளுடைய உறவுக்காரர்கள், நம் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஆங்காங்கே வேட்பாளராக நிற்கின்றார்கள். குறிப்பாக நம் தேவேந்திரகுல வேளாளர் மீட்புக் கழகத்தை சேர்ந்த கு senthil mallar அவர்கள் என்னுடைய சொந்த தொகுதியான ராமநாதபுரம் தொகுதியிலே நிற்கின்றார். நானும் அதே அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்டவன்தான். நம்முடைய ஓட்டு வங்கிகளை சரியான அணுகுமுறையோடு இதுவரை நாமெல்லாம் எத்தனையோ கட்சிகளுக்கு நம் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். எழுபது அறுபது ஆண்டு காலம் அதிமுக, திமுக, காங்கிரஸ் என்றே நாம் எல்லாம் ஓட்டு வங்கியை செலுத்தியிருக்கிறோம். இதுவரை அந்த கட்சிகளினாலே நமக்கெல்லாம் நம்மளுடைய கோரிக்கைக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் இதுவரையும் இருக்கிறது. ஆகையினாலே நம்ம அந்த எஸ்சி என்ற அடையாளத்தை எடுக்க வேண்டும் என்றால் நம் பாராளுமன்றத்துக்கு நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சென்றால்தான் நிச்சயமாக அதை எடுக்க முடியும். பாராளுமன்றத்திலே நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளருடைய பதிவுகள் பதிவு செய்யப்படும். அதற்காகவே நாமெல்லாம் கண்டிப்பாக ராமநாதபுரம் தொகுதியிலே சுமார் நாலரை நாலரையிலிருந்து அஞ்சு லட்சம் உள்ளே ஓட்டு வங்கி நம் தேவேந்திரகுல வேளாளருடைய ஓட்டு வங்கி இருக்கின்றது. கண்டிப்பாக கு senthil mallar அவர்களுக்கு சைக்கிள் பம்பு சின்னத்திலே நாமெல்லாம் ஓட்டளிக்க வேண்டும். கண்டிப்பாக ராமநாதபுரம் தொகுதியில் உள்ள அனைத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களும் இந்த முறை கண்டிப்பாக சைக்கிள் பம்புக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்ட சோனமுத்து மள்ளர், ஆண்டாகோட்டை. அதே சமயம் தென் மாவட்டத்திலே தென்காசியில் நிற்கின்ற தலைவர்களும் சரி, மற்ற இடங்களிலும் நிற்பவர்களும் சரி, நாகப்பட்டினத்தில் நிற்பவர்களும் சரி, யார் வெற்றி பெற்றாலும் நமக்காக குரல் கொடுக்க வேண்டும். நம் இன தேவேந்திர குல வேளாளர்கள் தான் ஓட்டு போடுவார்கள். நிச்சயமாக பாராளுமன்ற ஒரு சென்று நமக்கு கூடிய விரைவிலே அந்த பட்டியல் வெளியேற்றத்தை எடுத்தால்தான் நாமெல்லாம் நல்ல அரவணைப்போடு நல்ல ஒரு மனிதனாக மாற முடியும். இதுவரை நாமெல்லாம் நம்மளை இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறோம் என்ற தவிர நமக்குன்னு ஒரு விடுதலை இல்லை என்றுதான் இதுவரையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே சில பதிவுகளெல்லாம் ஏதேதோ போட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பதிவுகளெல்லாம் தவிர்த்து விடுங்கள். நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற தொகுதியிலே கு senthil mallar அவர்களுக்கு நம் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் சேர்ந்து ராமநாதபுரம் தொகுதியிலே நிற்கின்ற சைக்கிள் பம்புக்கு எல்லோரும் ஓட்டளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் சோனமுத்து மள்ளர், ஆண்டாகோட்டை. மாலை வணக்கம்.